திருமா அவர்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் வந்து திமுக வந்து கொடுத்துருக்கு. இந்த ஒரு விஷயத்தை திருமா அவர்கள் கொஞ்சம் கூட நினைத்து பார்த்துருக்க மாட்டாங்க. என்ன நடந்தது டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தலாக இருக்க போகிறது. ஏன்னா வந்து விடுதலை சிறுத்தை கட்சி திமுகவுக்கு மிகப்பெரிய பலமாக வந்து இருக்குது. விடுதலை சிறுத்தை கட்சி ஒருவேளை வந்து திமுகவிலிருந்து விலகினால் அது வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய பலவீனமாக வந்து இருக்கும். அதிமுக தமிழக வெற்றி கழகம் வந்து இப்போ வந்து விடுதலை சிறுத்தை கட்சி டார்கெட் பண்ணி கொண்டு இருக்கு. ஸோ எப்போ வேணால் விடுதலை சிறுத்தை கட்சி திமுகவிலிருந்து பிரிவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கு. இந்த சமயத்தில் திமுகவிலிருந்து விடுதலை சிறுத்தை கட்சி பிரியக்கூடாதுன்னு திமுக சில விஷயங்களை வந்து செஞ்சிருக்காங்க. போன டைம் கொடுத்ததை விட அதிகமாக நான்கு தொகுதியை எக்ஸ்ட்ரா வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ காங்கிரஸ், அதுக்கப்புறம் சிபிஎம், இந்த மாதிரி வந்து பல கட்சிகள் திமுக கிட்ட அதிக தொகுதி வேணும் அப்ரோச் பண்ணாலும் திமுக யாருக்குமே அதிகமான தொகுதி வந்து கொடுக்கல. விடுதலை சிறுத்தை கட்சிக்கு மட்டுமே வந்து அதிகமான தொகுதிகள் வந்து கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருமா அவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான பொறுப்பை வந்து அமைச்சரவையில் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற செய்தியும் வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து விடுதலை சிறுத்தை தொண்டர்களுக்கு செம ஹாப்பியான நியூஸாக பார்க்கப்படுகிறது. ஸோ துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் கேள்வியும் எழுந்து கொண்டு இருக்கு. ஸோ திருமா அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல லே பண்ணுங்க.